வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுகாதார கட்டமைப்பு சீர்குலையும் அபாயம், போதிய மருந்துகளும் உபகரணங்களும் இல்லை என்கிறது அரச மருத்துவ சங்கம். அரச திணைக்களங்களின் முறையற்ற செயற்பாடுகளை ஏற்றுக்கொண்ட வடமாகாண ஆளுநர் கனேடிய தூதுவரிடம் வீட்டுத்திட்ட உதவி வழங்குமாறும் கோரிக்கை. வவுனியாவில் காவல்துறை பொதுமக்கள் முரண்பாடு, உயிரிழப்பிற்கு மாரடைப்பே காரணம் என உடற்கூற்றாய்வில் தகவல். வடமத்திய மாகாண சபைக்கு முதன்முறையாக தமிழ் பெண் செயலாளர் நியமனம், சுபாஜினி மதியழகனுக்கு பலரும் வாழ்த்து. விவாகரத்து வழக்குகளில் ரகசியமாக பதிவுகளை ஆதாரமாக முன்வைக்க முடியும், மனைவிக்கு எதிரான வழக்கில் இந்திய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பும் அமெரிக்கா புதிய வரிகளை விதிக்கப் போவதாகவும் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களின் தொடர்ச்சியான பற்றாக்குறை குறித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது நாடு முழுவதும் நோயாளி பராமரிப்பை கடுமையாக பாதிக்கின்றது என்பதுடன் அறுவை சிகிச்சை நடைமுறைகள் மற்றும் முக்கியமான சேவைகள் இடையூறு ஏற்படும் அபாயத்தில் உள்ளதாகவும் எச்சரித்துள்ளது.
தடையற்ற மற்றும் உயர்தர சுகாதார சேவையை வழங்க மருத்துவர்கள் உறுதி பூண்டுள்ள போதிலும் போதுமான பொருட்கள், மருந்துகள் மற்றும் உபகரணங்கள் போதிய அளவில் வழங்கப்படாமை காரணமாக தமது முயற்சிகள் தடைபடுவதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. அடுத்து வந்த அரசாங்கங்கள் மற்றும் சுகாதார அமைச்சிடம் பலமுறை முறையிட்ட போதிலும் செயற்றிறனின்மை மற்றும் முன்னுரிமை அளிக்கப்படாமை காரணமாக நெருக்கடி தொடர்வதாக அந்த சங்கம் கூறியுள்ளது. நோயாளர்களின் பராமரிப்பை உரிய முறையில் பேணுவதற்கு மருத்துவர்கள் பெரும்பாலும் மாற்று கொள்முதல் முறைகளை நாடுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் விசாரணைகள் மற்றும் எதிர்மறையான ஊடக சித்தரிப்புகள் அத்தகைய நடவடிக்கைகளை ஊக்கப்படுத்தவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்ட கட்டமைப்பு தற்போது நோயாளர்களின் நலனுக்காக செயற்பட முயற்சிக்கும் மருத்துவர்களுக்கு போதுமான பாதுகாப்பை வழங்கவில்லை எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான பரிந்துரைகளை தொகுப்பதற்கென அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மூன்று உறுப்பினர்களை கொண்ட நிபுணர் குழுவை நியமித்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாத இறுதியில் இறுதிக் கொள்கை முன்மொழிவு சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. தரமான மருந்துகளின் தடையற்ற விநியோகத்தை உறுதி செய்வது எந்தவொரு அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பு என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் மருத்துவர்கள் மற்றும் நோயாளர்கள் இருவரையும் பாதுகாக்க சட்டம் மற்றும் நடைமுறை தெளிவை அவசரமாக வழங்குமாறு ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரியுள்ளது.
வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயனுக்கும் ஸ்ரீலங்காவுக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஷுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கையிலிருந்து அடுத்த மாதத்துடன் தனது பணியை நிறைவு செய்து கனேடிய தூதுவர் கனடா திரும்பவுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வடக்கில் அமைக்க திட்டமிட்டுள்ள முதலீட்டு வலயங்களின் முன்னேற்றம், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் கனேடிய தூதுவர் இதன்போது கேட்டறிந்து கொண்டார்.
கனேடிய தூதுவர் இதுவரை வழங்கிய ஒத்துழைப்புகள் மற்றும் கனேடிய அரசாங்கம் கடந்த காலங்களில் மேற்கொண்ட உதவிகளுக்கு ஆளுநர் நாவேதநாயகன் இதன்போது நன்றி தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக வன்னி பிராந்தியத்தில் காணி தொடர்பான பிணக்குகள் அதிகளவில் உள்ளமையை சுட்டிக்காட்டிய ஆளுநர் போர் காரணமாக ஆவணங்கள் அழிவடைந்தமை இதற்கு பிரதான காரணமாக உள்ளதாக தெரிவித்தார். வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியன கடந்த காலங்களில் வடமாகாண அதிகாரிகளுக்கு தெரியாமல் கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் காணிகளை வர்த்தமானியில் பிரசுரித்ததால் எழுந்துள்ள சவால்களை ஆளுநர் எடுத்துக் கூறினார். இதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்வு காண்பதற்கு எடுத்துள்ள நடவடிக்கைகளையும் கனேடிய தூதுவருக்கு வடமாகாண ஆளுநர் எடுத்துரைத்துள்ளார். இந்த திணைக்களங்களால் வடக்கு மாகாணம் மாத்திரமல்ல ஏனைய பிரதேசங்களிலும் பாதிப்புகள் உள்ளதாக தாம் அறிந்திருப்பதாக கனேடிய தூதுவர் இதன்போது குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட வீட்டுத் திட்டங்கள் இடைநடுவில் உள்ளதால் மக்கள் இன்னமும் பாதிப்பை எதிர்கொள்கின்றனர் என ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மக்கள் அந்த வீட்டுத் திட்டத்தை முழுமைப்படுத்துவதற்கு உதவிகளை வழங்க வேண்டும் என கனேடிய தூதுவரிடம் கோரிக்கை விடுத்த ஆளுநர் பெண் தலைமைத்துவ குடும்பங்களின் உற்பத்திகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான உதவிகளை வழங்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை Sri Lanka காவல்துறையினருடன் பாரிய முருகலுக்கு வழிகோலிய மரணமானது மாரடைப்பினாலேயே ஏற்பட்டதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயகரத்ன இதனை உறுதி செய்துள்ளார்.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு உந்துருளியில் சென்ற ஒருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்திருந்தார். இதன்போது அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து காவல்துறையினர் துரத்தி சென்று சக்கரத்தில் தடையை ஏற்படுத்தியமையே இந்த மரணத்திற்கு காரணம் என தெரிவித்து ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற காவல்துறையினர் மீதே அந்த பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதில் ஐந்து காவல்துறையினர் காயமடைந்ததுடன் காவல்துறையினரின் இரு உந்துருளிகள் மற்றும் கப்ரக வாகனம் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் இந்த முருகல் நிலைக்கு காரணமான ராமசாமி அந்தோணி பிள்ளை என்று ஐம்பத்தெட்டு வயதான நபரின் உடற்கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயக்கரத்னே முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயங்கள் எதுவும் இல்லை எனவும் வலது காலில் பழைய வடுக்களே காணப்படுகின்றது எனவும் சட்ட வைத்திய அதிகாரி கூறியுள்ளார். இதயத்தின் முன் புறத்தில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படும் அதேவேளை இதயத்தின் தசைப்பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழும்புக்கு ரசாயன பகுப்பாய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக எம் டி ஆர் நாயக்கரத்ன குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் ராமசாமி அந்தோணி பிள்ளை மாரடைப்பினாலேயே உயிரிழந்துள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
பெரும்பான்மையின சிங்கள மக்களை அதிகளவில் கொண்ட வடமத்திய மாகாண சபைக்கு முதல் முறையாக தமிழ் பெண் செயலாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நிர்வாக சேவை அதிகாரியான சுபாஜினி மதியழகன் புதிய மாகாண சபையின் செயலாளராக தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளராக கடமையாற்றிய சுபாஜினி நிர்வாக சேவை சிறப்பு தரத்திற்கு பதவி உயர்வு பெற்றிருந்தார். இந்த நிலையில் அவர் வடமத்திய மாகாண சபைக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டு கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். சுபாஜினி மதியழகனுக்கு பல்வேறு தரப்பினரும் தமது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்ற அவமதிப்பு காரணமாக கடுமையான சட்ட சிக்கல்களுக்கு எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதால் விந்தன் கனகரட்னம் நீதிமன்றத்திற்கு முன்னிலையாவதை தவிர்த்து வருவதாக டெலோவின் முக்கிய உறுப்பினரான குருசாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற அவதூறுகளை ஊடகங்கள் வாயிலாக தமக்கு எதிராக பரப்பியதாக தெரிவித்து விந்தன் கனகரத்னத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணையின் பின்னர் அவர் இதனை கூறியுள்ளார்.
விந்தன் கனரத்தினத்திற்கு எதிராக குருசாமி சுரேந்திரனால் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நான்காவது தடவையாக நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிமன்றத்தால் அழைப்பாணை விடுத்தும் நான்கு வழக்கிற்கும் விந்தன் கனகரத்னம் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரங்கள் இல்லாமல் பொய்க் குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் பரப்பியதாலேயே தற்போது நீதிமன்றத்தை முகம் கொடுக்க முடியாமல் விந்தன் கனகரத்னம் ஒளித்து திரிவதாக சுரேந்திரன் குருசாமி குறிப்பிட்டுள்ளார். இது இவ்வாறு தொடருமாக இருந்தால் நீதிமன்ற அவமதித்த குற்றச்சாட்டிற்கும் சேர்த்து மேலதிகமாக சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்குள் அவர் தள்ளப்படுவார் என சுரேந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் சிறை காவலாளியின் வீட்டின் மீது இன்று காலை பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலுக்கான காரணம் தெரிய வராத நிலையில் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் சுற்றுலா நுழைவு விசாவில் நாட்டிற்குள் நுழைந்து தொழில்களில் ஈடுபட்ட குற்றங்களுக்காக பத்து வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் பெண்கள் என்று Sri Lanka வின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
கொழும்பு மூன்றில் உள்ள மசாஜ் நிலையத்தில் நேற்று மாலை நடத்தப்பட்ட விசேட சோதனையின் போது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்பது வயதிற்குட்பட்ட பெண்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஆறு தாய்லாந்து நாட்டவர்களும் மூன்று வியட்நாம் நாட்டவர்களும் ஒரு சீன நாட்டவரும் அடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நான்கு பேர் தமது நுழைவு விசைவு காலத்தை மீறி நாட்டில் தங்கியிருந்துள்ளமை தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இந்த வெளிநாட்டவர்கள் மிரிஹானா தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இவர்களை உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவாகரத்து வழக்குகளில் ரகசியமாக பதிவு செய்யப்பட்ட மனைவியின் தொலைபேசி அழைப்புகளை ஆதாரமாக பயன்படுத்தலாம் என்று இந்திய உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
பஞ்சாப் மாநிலம் பதிண்டாவில் உள்ள ஒரு குடும்ப நீதிமன்றம் மனைவி தனக்கு இழைத்த கொடுமைக்கு ஆதாரமாக ரகசியமாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல்களை பயன்படுத்த ஒரு கணவருக்கு அனுமதி அளித்தது. இதை எதிர்த்து அந்த பெண் உயர் நீதிமன்றத்தை அணுகிய நிலையில் அந்த பதிவுகள் தனது அனுமதியின்றி செய்யப்பட்டதாகவும் அவற்றை ஏற்றுக்கொள்வது தனியுரிமைக்கான தனது அடிப்படை உரிமையை மீறுவதாகவும் வாதிட்டார். எனவே மனைவியின் தொலைபேசி உரையாடல்களை அவருக்கு தெரியாமல் பதிவு செய்வது அவரது அடிப்படை தனியுரிமைகளை மீறுவதாகும் என்று பஞ்சாப் ஹரியானா உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருப்பினும் திருமண தகராறுகளில் ரகசியமாக பதிவு செய்யப்பட்ட உரையாடல்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஆதாரங்கள் என்று கூறி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் மீளெடுத்துள்ளது. ஒரு திருமண வாழ்க்கை துணைவர்கள் ஒருவரையொருவர் உளவு பார்க்கும் நிலையை அடைந்திருந்தால் அது உடைந்த உறவின் அறிகுறியாகும் எனவும் அது அவர்களுக்கு இடையே நம்பிக்கையின்மையை குறிக்கிறது எனவும் நீதியரசர்கள் பி வி நாகரத்னா மற்றும் சதீஷ் சந்திர சர்மா அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வழக்கில் தனியுரிமையில் எந்த தலையீடும் இருப்பதாக தாம் நினைக்கவில்லை எனவும் உண்மையில் சாட்சிய சட்டத்தின் பிரிவு நூற்று இருபத்தி இரண்டு அத்தகைய உரிமையை அங்கீகரிக்கவில்லை எனவும் நீதியரசர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மறுபுறம் இது வாழ்க்கை துணைவர்களுக்கிடையேயான தனியுரிமைக்கான உரிமைக்கு விதிவிலக்கை உருவாக்குகிறது எனவும் உச்ச நீதிமன்ற அமர்வு தமது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது.
நேட்டோ ஊடாக உக்ரைனுக்கு உயர்மட்ட ஆயுதங்களை அனுப்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதேவேளை ஐம்பது நாட்களுக்குள் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகளை விதிக்கப்படும் என்றும் அவர் அச்சுறுத்தியுள்ளார்.
உக்ரைன் தாம் விரும்புவதை செய்ய முடியும் என்பதை உறுதி செய்ய அமெரிக்கா விரும்புவதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். வாஷிங்டனில் நேட்டோ செயலாளர் நாயகம் மார்க் ரூட்டோ உடனான சந்திப்பை தொடர்ந்து அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். நேட்டோ ஊடாக உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கும் எனவும் அதற்கான செலவினங்களை ஐரோப்பியர்கள் ஏற்பார்கள் என மார்க் ரூட்டோ உறுதி செய்துள்ளதாகவும் டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் தீவிரமான வான் தாக்குதல்களை தடுக்கும் வகையில் உக்ரைனுக்கு பேட்ரியோட் வான் பாதுகாப்பு கட்டமைப்பை ஐரோப்பிய நாடுகள் கியேவுக்கு அனுப்பும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். கியேவுக்கு அனுப்பப்படவுள்ள ஆயுதங்கள் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதியோ நேட்டோவின் செயலாளர் நாயகமோ விரிவாக தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை. எனினும் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தில் ஏவுகணைகள் மற்றும் வெடிமருந்துகளை வழங்குவதற்கான விடயமும் உள்ளடக்கப்படுவதாக மார்க் ரூடோ குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுகாதார கட்டமைப்பு சீர்குலையும் அபாயம், போதிய மருந்துகளும் உபகரணங்களும் இல்லை என்கிறது அரச மருத்துவ சங்கம். அரசு திணைக்களங்களின் முறையற்ற செயற்பாடுகளை ஏற்றுக்கொண்ட வடமாகாண ஆளுநர் கனேடிய தூதுவரிடம் வீட்டுத்திட்ட உதவி வழங்குமாறும் கோரிக்கை. வவுனியாவில் காவல்துறை பொதுமக்கள் முரண்பாடு, உயிரிழப்பிற்கு மாரடைப்பே காரணம் என உடற்கூற்றாய்வில் தகவல். வடமத்திய மாகாண சபைக்கு முதன்முறையாக தமிழ் பெண் செயலாளர் நியமனம், சுபாஜினி மதியழகனுக்கு பலரும் வாழ்த்து. விவாகரத்து வழக்குகளில் ரகசியமாக பதிவுகளை ஆதாரமாக முன்வைக்க முடியும், மனைவிக்கு எதிரான வழக்கில் இந்திய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பும் அமெரிக்கா புதிய வரிகளை விதிக்கப் போவதாகவும் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.